இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய ஒரு ஒரு சில என்னது மரங்கள் வகைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வகைகள், அப்புறம் நிறைய அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம வந்து கொடுக்கலாம்னு நினச்சி வச்சுருக்கிறோம். அப்படி ஒரு ரீசனபிளான ரேட்டோடு சேர்த்து உங்களுக்கு வந்து நான் பிளான்ட்டை வந்து நான் சொல்கிறேன். இந்த பிளான்ட்டு எப்போ நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னா கரெக்டாக ஜூன் மாதத்துலேருந்து இந்த பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் ரொம்ப கம்மியான ரேட்டில். ஏன் ஜூன் மாதம் வாரத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னா இந்த வெயிலில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சாலும் சரி தரையில் வச்சாலும் சரி காப்பாற்றுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் சொட்டு நீர் பாசனம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களை உங்களோட வீட்டில் நீங்கள் வந்து பிளான்ட்டை ஈஸியான மு மெத்தடில் வளர்க்க முடியும். மற்றபடி நீங்கள் வந்து வளர்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் ம முடியாது. என்னதான் இருந்தாலும் அந்த ஹீட்டுங்கிறனால வேர் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டல்லாகி அந்த பிளான்ட் வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த குற்றால சீசன் கொஞ்சம் மழை சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது ஜூன் மாதத்தில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஜூன் மாதத்துலேருந்து நம்மக்கிட்ட இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட இருந்து நமக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க இன்னும் ரெகுலராக நிறைய பிளான்ட் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக அந்த வீடியோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைய பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. பட் இந்த வெயில் சீசனில் பாதுகாக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தினால ஜூன் மாதத்துலேருந்து திருப்பி நம்ம வந்து பிளான்ட் வந்து சென்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதனால் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சென்ட் பண்ணிட்டு இருந்த பிளான்ட்டையும் கூட ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ரீசனபிளான ஒரு கம்மியான ரேட்டில், அதுவும் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள நர்சரிஸ்லலாம் நான் நிறைய காசு கொடுத்து வாங்குறேன். இன்னும் எனக்கு நிறைய சில சில பிளான்ட்டு, பெப்பர் பிளான்ட்டு இந்த மாதிரியான பிளான்ட்டு கூட எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான பிளான்ட்டு கூட எனக்கு கம்மியான ரேட்டில் நீங்கள் இங்கேருந்து அனுப்பி வச்சிங்கன்னா எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜூன் மாதத்துலேருந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் பிளான்ட்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பிளான்ட் வேணும் அப்படின்னா ஜூன் மாதத்தில் இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.